முன் ஜென்மத்தில் ராவணன் என்னவாக பிறந்தார் என தெரியுமா? சொன்னா ஆச்சரியப்படுவீங்க. இந்தியாவின் இரண்டு முக்கியமான புராண இதிகாசங்களில் ஒன்றான ராமாயணத்தின் முக்கிய எதிரிதான் ராவணன். இவர் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அசுர அரசனாக கருதப்படுபவர். ஆனால் ராவணன் முந்தைய ஜென்மத்தில் என்னவாக பிறந்தார் என தெரிந்தால் ஆச்சரியப்படுவீர்கள். அசுர அரசனான ராவணன் சொர்க்கலோக கடவுளான இந்திரனை வென்று 9 கிரகங்களையும் தன் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்ததோடு அனைத்து வேதங்களையும் அறிந்தவராக மற்றும் தன் தவத்தால் சிவனை மகிழ்வுறச் செய்து வரத்தையும் பெற்றவர். ஆனால் முந்தைய காலத்தில் ராவணன் இவ்வளவு பலம் வாய்ந்தவர் அல்ல. இவர் யார் என்பதை தொடர்ந்து வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். காவலாளி. ராவணன் தன் முந்தைய பிறப்பில் ஒரு காவலாளியாக பிறந்தார். அதுவும் பலமற்றவராக மற்றும் புத்தி கூர்மையற்றவராகவும் இருந்தார். ஜெயன் மற்றும் விஜயன். வைகுண்டத்தில் ஜெயன், விஜயன் என்னும் இரண்டு வாயில் காப்பாளர்கள் விஷ்ணுவிற்கு காவலாக இருந்தனர். இவர்கள் இருவரும் வைகுண்டத்தின் 7வது வாசலில் காவல் காத்தனர். அதில் ஜெயா தன் அடுத்த ஜென்மத்தில் ராவணனாகவும் விஜயன் கும்பகர்ணனாகவும் பிறந்தனர். 4 முனிவர்கள். ஒருமுறை வைகுண்டத்திற்கு 4 முனிவர்கள் வருகை புரிந்தனர். அவர்கள் பிரம்மாவின் மகன்களாவர். இந்த நால்வரும் ஜெயன் மற்றும் விஜயனிடம் உள்ளே விடுமாறு கூறினர். அவர்களிடம் இவ்விருவரும் தங்களை சாபத்திலிருந்து விடுவிக்க விஷ்ணுவிடம் கேட்குமாறு வேண்டினர்.
tamilvoice.com.
விஷ்ணுவை சந்தித்த முனிவர்கள். விஷ்ணுவை சந்தித்த முனிவர்கள் ஜெயன் மற்றும் விஜயன் சாபத்திலிருந்து விடுவிக்குமாறு கேட்டனர். விஷ்ணுவோ அவர்களை சாபத்திலிருந்து முழுமையாக விடுவிக்க முடியாது, இருப்பினும் அதன் காலத்தை வேண்டுமானால் குறைத்துக் கொள்ள முடியும் என்றார். அதோடு அவர்களது சாபத்தின் காலத்தை 100 ஆயுள் காலத்தில் இருந்து 3 ஆயுட்காலமாக குறைத்தார். அதாவது இவர்கள் இருவரும் 3 பிறவிகளிலும் அசுரர்களாக பிறவி எடுப்பார்களாம். முதல் பிறவி. இவர்களது முதல் பிறவி ஹிரண்யக்ஷா மற்றும் ஹிரண்யகசிபு ஆகும். இப்பிறப்பில் இந்திரனின் பெருமையை அளிப்பவர்கள் என்று புகழ்பவர்கள். அதில் ஹிரண்யகஷா விஷ்ணுவின் 3வது அவதாரமான பன்றி அவதாரத்தால் கொல்லப்பட்டார். அதே சமயம் ஹிரண்யகசிபு விஷ்ணுவின் 4வது அவதாரமான நரசிம்ம அவதாரத்தால் கொல்லப்பட்டார். இரண்டாம் பிறவி. இரண்டாவது பிறவியில் ராவணன் மற்றும் கும்பகர்ணனாக பிறவி எடுத்து ராமனின் கையால் அழிவை சந்தித்தனர். கடைசி பிறவி. கடைசி பிறவியில் மூன்றாம் பிறவியில் தந்தவர்கா மற்றும் சிஷிபாலகா சுதர்சனன் சக்கரத்தால் தலை வெட்டப்பட்டவர். 3 பிறவியிலும் ராவணன் விஷ்ணுவின் கையால் அழிவை சந்தித்து சாப விமோசனத்தை பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.